Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு snack recipe தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ராகியும் வேர்க்கடலையும் வச்சு ராகி உருண்டை தான் பண்ண போகிறோம். ரொம்ப ருசியாக எப்போ வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஏன் இதை நான் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்மா ரொம்ப நாளாக என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. எனக்கு ராகி உருண்டை செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு சொல்லி. அஸ்புக்குமே பார்த்தீங்கன்னா முன்னாடி இதெல்லாம் சாப்பிடவே மாட்டான். இப்போ அவனுமே விரும்பி கேட்குறான். அதனால ரெண்டு பேருமே ஒரே விரும்பி கேட்ட ஒரே ரெசிபினா இது ஒன்று தான். அதனால் அவங்களுக்காக ரெண்டு பேருக்குமே செஞ்சு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த கிண்ணத்தில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு மாவும் இப்போ பிசைஞ்சிட்டு முதல்ல ராகி மாவு வந்து பிசைஞ்சு வேக வைக்கணும். அதுக்கப்புறமா இது மற்ற வேலைகளையெல்லாம் பார்க்கலாம். முதல்ல மாவு போட்டுடலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்கின ராகி மாவு தான், வறுத்தெல்லாம் எடுக்கல, அப்படியே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு புட்டு மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப உருண்டை உருண்டையாக இல்லாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாகவும் இருக்கிற மாதிரி நம்ம இந்த மாதிரி கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஸ்டீமரில் ஒரு செம்பளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு துணி போட்டு மாவு வேக வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். அடுத்ததான் நம்ம ராகி மாவு எதில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதே வறுத்துடலாம். ரொம்ப கருக விடாமல் வறுத்து எடுத்துடணும். இப்போ இதே ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். ராகி மாவு வேர்க்கடலை எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி, அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும், நிறைய வேண்டாம். அவ்வளோதான், வெல்லம் கரைஞ்சிருச்சு. அதை ஒரு பக்கம் எடுத்து மாற்றி வச்சிடலாம். பாகு மாதிரி அந்த கம்பி பதம் அந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. அப்படி பண்ணிட்டோன்னா நம்ம ராகி உருண்டை என்ன ஆகும்னா அப்படியே மொறு மொறுன்னு ஆயிரும். அதனால பதமெல்லாம் இல்லாமல் சும்மா அதை கரையிற மட்டும் கரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடணும். மாவு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நீங்கள் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக அப்படி உருட்டி பாருங்கள், நல்லா திரண்டு வரும் பாருங்கள். அந்த திரண்டு வந்துருச்சுனாலே மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இதே ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். வேர்க்கடலை நல்லா ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணிடலாம். நல்லா ஒரு பல்ஸ் மோடில் வச்சு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா சில்லுன்னு ஆறுனதுக்கப்புறமா போட்டு லேசாக கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு நீங்கள் திருப்பி எடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி பவுட்ரு பவுடராக வரும். நீங்கள் ஒரே இதை அரைச்சிங்கன்னா இது ஃபுல்லாக ஒட்டிக்கும். அதனால் சும்மா லைட்டாக பல்ஸ் பண்ணுற மாதிரி சின்ன ஒரு ஒரு டைம் விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பவுட்ரு போல் வந்துடும். அவ்வளோதான். ராகி மாவு வேக வச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு நாலு ஏலக்காயை இது போல் பொடி பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அரைச்ச வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம்.
இது கூட வெல்லம் கரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். வடிகட்டிட்டு வெல்லம் போட்டு சூடாக இருக்குதான்னு பார்த்துட்டு கை விட்டு கலந்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு கரண்டியை வச்சு இது போல் கலந்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் நெய் சேர்க்குறதுனா நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பசங்களுக்கு வந்து நெய் வந்து அந்தளவுக்கு பிடிக்காது, அதனால நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்க்குறதுனா நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். அவ்வளோதான். இப்போ ரெடி. இப்போ வந்து உருண்டை பிடிச்சிடலாம். சூப்பரான உருண்டை, ராகி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதே போல் உருண்டை பிடிச்சி பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை சின்ன வயசில் எங்களுக்கு வந்து எங்கள் பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ வந்து சின்ன வயசில் இருக்கிறப்ப என்னென்னா எதை செஞ்சு கொடுத்தாலும் பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ரெசிபியை நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறப்போ அது ஒரு அதாவது எமோஷ்னலாக ஒரு கனெக்ட் ஆகி அந்த ஒரு மாதிரி மனசு வந்து ஒரு மாதிரி ஃபீலிங்கில் போகும் இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு போகுது. எங்கள் பாட்டி நாங்கள் நெய் நெய்யெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னா அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி தான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த வேர்க்கடலையில் லட்டு செய்கிறதுக்கு அதுக்கும் அப்படி தான் நெய் நெய் ஊற்றாமல் அதில் நெ நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கறது. அப்புறமா புட்டு செஞ்சால் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கறது. சாப்பிட்லைன்னா இதெல்லாம் சாப்பிட்டாதாம்மா நல்ல பலமாக இருக்கும், இடுப்பெல்லாம் வலிக்காது, நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கறது சின்ன வயசில் பாட்டி. அம்மா அப்பாவோட என்னோட அம்மா அப்பாவை தவிர அப்பா அம்மா அப்பா பாசத்தை விட எங்கள் பாட்டியோட பாசம் தான் எங்கள் மூணு பேருக்கும். எங்கள் எங்கள் அண்ணாங்க ரெண்டு பேர், நாங்கள் மூணு பேருமே அவங்கக்கிட்ட தான் அதிகமாக வளர்ந்தோம். அம்மா அப்பா பக்கத்தில் கூட இல்லாமல் கூட இருந்துருவோம், பாட்டி தாத்தா அவங்க கூட இல்லைன்னா மட்டும் இருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி அவ்வளோ பாசமான ஒரு கனெக்டாக இருந்துச்சு எங்கள் பாட்டி தாத்தா இருக்கிறப்போ. இப்போ ரெண்டு பேருமே இல்லை. ஆனாலும் மனசில் அப்பப்போ வந்து ஏதாவது மனசுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கும் பார்த்தீங்களா, மனசில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும் நம்ம மனசுக்குள்ள. எல்லா நேரமே நம்ம சந்தோஷமா இருப்போமா அப்படின்னு தெரியாது. ஒரு சில நேரம் நம்ம அப்படியே கவலையாக இருக்கிறப்போ அவங்கெல்லாம் இருந்திருந்தா நம்ம போய் அவங்ககிட்ட சொல்றதுக்கு யாராவது ஒரு யாராவது ஒருத்தராவது நம்ம கிட்ட நம்ம என்ன என்ன ஆச்சு, உன் முகம் ஏன் வாடி இருக்குன்னு கேட்கறதுக்கு ஒரு ஒரு ரத்த சொந்தம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும் ஒரு சில நேரங்கள் எல்லாம். எத்தனை வயசானாலும் என்ன அம்மா அப்பா வளர்த்த பாட்டி தாத்தாவங்களாம் இல்லைன்னா மனசுக்கு ஒரு வலி இருக்க தானே செய்யும். அந்த வலி அது என்னமோ இன்னும் தீரல, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அண்ணங்க கூட எல்லாம் நான் பேசுறதில்ல. ஆனாலும் பாட்டி தாத்தா இல்லை பாட்டி இல்லை அப்படிங்கிறது வந்து அது ஏற்றுக்கவே முடியாத ஒன்று. பாட்டி என்ன இந்த வயசுல என்ன உங்கள் பாட்டி அப்படின்னாங்க. எங்கள் பாட்டி இப்போ இருந்திருந்தா எங்கள் பாட்டிக்கு எழுபது வயசு தான் இருந்திருக்கும். அந்தளவு எங்கள் பாட்டி ரொம்ப பெரிய வயசான பாட்டியெல்லாம் இல்லை, எழுபதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயசு இவ்வளோதான் இருக்கும் எங்கள் பாட்டிக்கு. இப்போ எங்கள் மாமியாருக்கு கூட எழுபது வயசு எழுபத்தி ரெண்டு வயசு தான். அது எங்கள் பாட்டிக்கும் எங்கள் மாமியாருக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். இருந்திருந்தா வயசு அவங்கெல்லாம் இல்லாமல் போகிற அளவுக்கான வயசானவங்களாம் இல்லை. அந்த மாதிரி ஒரு மனசு வந்து இந்த மாதிரி ரெசிபிங்கெல்லாம் பார்க்குறப்போ செய்கிறப்போ சில குழம்புங்கள்லாம் நான் செய்வேன் பார்த்தீங்களா, எங்கள் பாட்டி இது மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறப்ப அஸ்பக்கு அஸ்மாலாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் ஏன்னா அவங்களுக்கு அந்த இப்போ அஸ்மாவுக்கும் அஸ்பக்குக்கும் என்னென்னா அந்த பாட்டி தாத்தாங்கன்ற உறவு இப்படி தான் இருக்கும், ஓ இவ்வளோ பாசத்தை கொடுப்பாங்களா அப்படின்னு ரெண்டு பேருக்குமே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாட்டி தாத்தா அப்படிங்கிற உறவு வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே அனுபவிச்சது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு இல்லை, அதனால அவங்களுக்கு வந்து அது கிண்டலாக இருக்கும். அதனால அப்போ எனக்கு கடுப்பு வந்து சண்டை போட்டு விட்ருவேன், போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுட்டு போயிடுவேன். அந்த மாதிரிலாம் நடக்கும். இந்த மாதிரிலாம் சில ரெசிபிங்கெல்லாம் செய்கிறப்போ மனசு கொஞ்சம் வலியாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு ரெசிபி செய்கிறப்போ உங்கள் ஃபேமிலியில் யார்கிட்டயாவது ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா? பேசுறது சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது பேசுறதுக்கு, ஆனால் உள்ளே வந்து ஏதோ அழுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது, வேற ஒன்றும் இல்லை. சரி, அவ்வளோதான். இப்போ லட்டு வந்து நான் பிடிச்சிடுறேன். அருமை. எத்தனை லட்டு வந்திருக்குன்னு எண்ணி பார்க்கணும். மூணு, ஆறு, ஒம்பது லட்டு சாப்பிட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. அருமையான ragi laddu வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி ஒரு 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 லட்டாச்சும் கொடுத்து விட்டிங்கன்னா பிள்ளைங்க வந்து சாப்பிட்டுக்கிடுவாங்க. ராகின்றது பொதுவாகவே உடம்புக்கு நல்லது, வேர்க்கடலையும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வந்து எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஸ்நாக் வேணும் கேட்டாங்கன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து இப்போ அஸ்மாவும் அஸ்புக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா கேட்ட ஒரே ரெசிபி இதுதான். ஏன்னா இல்லைன்னா ஆளுக்கு ஒன்று தான் சொல்லுவாங்க, வேணும்னே சொல்லுவாங்க. ஏன் அவள் தான் இதை சொல்லுவாளா, எனக்கு அவள் சொல்கிறது எனக்கு பிடிக்காது, நான் வேறு ஏதாவது சொல்லுவேன்னு சொல்லி வேற கேட்பான். அஸ்மா என்னன்னா அவனுக்கு பிடிச்சதெல்லாம் நான் திங்க முடியாது, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்பான். இந்த மாதிரி ரெண்டு வீட்டில் இருந்ததுன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனாலும் அந்த பிரச்சனையிலும் ஒன்றா கேட்ட ஒரே ரெசிபி இதுதாங்க. அதனால தான் நான் இது வந்து இன்றைக்கி செஞ்சேன். செஞ்சு வைமா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்களா, சரின்னு சொல்லி இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். அடுத்து வந்து முறுக்கு கேட்டிருக்காங்க. முறுக்கு வீ கடையில் போய் வாங்கிட்டு வந்தால் அந்த முறுக்கு வந்து அந்த அப்படியே இருக்குது. ஒரு வாரம் ஒரு மாதம் ஒரு மாதம் ஆனாலும் என்ன அது அப்படியே டப்பாலே இருக்குது. நீ வீட்டில் செஞ்சு வச்சேன்னா அது எப்படி சீக்கிரமாக காலி ஆகுது அப்படின்னாங்க. சரி முறுக்கும் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீட்டில் வெளியில் வாங்குறதால வீட்டில் இருக்கிறத வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா இப்போ எல்லாம் வளர்ந்துட்டானுங்களே, அதனால வெளியில் இருக்க ஃபுட்டு வந்து அந்த அளவுக்கு சாப்பிடல. என்ன வெளியில் இருக்க ஃபுட்டுனா என்ன, இந்த ஆயில் ஸ்நாக் மட்டும்தான் பிடிக்கல, மற்ற எல்லாத்தையும் சாப்பிட தான் செய்வானுங்க. ஹோட்டலுக்கெல்லாம் போகிறது, காளான் இந்த மாதிரி சாப்பிட்றதெல்லாம் சாப்பிடுவானுங்க. இந்த ஸ்நாக்குங்க மட்டும்தான் வீட்டில் இருந்தால் பிடிச்சிக்குது, வெளியில இருந்தால் பிடிக்கிறது இல்லை. அவ்வளோதான். சூப்பரான கடைசி வந்து உருண்டை பிடிச்சது போக இந்த குட்டி லட்டு வந்து இருந்தது. சரி அதை வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மீன் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா, இல்லை இந்த ஏதாவது ஒரு ரெசிபி செய்கிறப்போ உங்களுக்கு மனசில் ஒரு ஃபீலிங் ஒரு கனெக்ட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா, நான் தான் பைத்தியக்காரி எனக்கு லூஸ் மாதிரி பேசணுன்னா தெரியல. உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று தோணுச்சுன்னா சொல்லுங்கள்.